அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைவோம். தைரியமாய் கிருபாசன தண்டையிலே வரக்கடவோம். எபிரேயர் நாலு பதினாறு. தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலமெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ளாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக போவதற்கு மனுஷனுடைய பாவம் ஒரு தடையாக இருந்தது. அதனால்தான் ஒரு பெரிய திரைச்சீலை கர்டன் போட்டு அந்த தேவ சமூகத்துக்குள்ள யாரும் போக முடியாதபடி தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் என்றைக்கு இயேசு இந்த உலகத்துக்குள்ளே வந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்தாரோ, தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் கிழிக்கப்பட்டு தேவ சமூகத்துக்கு போகும் வழி திறக்கப்பட்டாச்சு. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது நீங்கள் வாழ்விலே நீங்கள் கஷ்டத்தின் வழியாக கடந்து போகும்போது இரக்கத்தை பெற, ஏற்ற சமயத்தில் உதவி செய்யும் கிருபையை அடைய தைரியமாய் கிருபாசன தண்டையிலே தேவ சமூகத்துக்குள்ளே தைரியமாய் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு தேவனிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு நீங்கள் தைரியமாய் ஜெபத்திலே இயேசுவின் மூலம் தேவ சமூகத்துக்குள்ளாய் போய் நீங்கள் தேவனுடைய உதவி செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.